ये Congress का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசும்போது, Congress ஆட்சியில் இருந்தபோது தேசத்தின் செல்வத்தில் முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை உண்டு என்று சொன்னார்கள். இதன் பொருள், அவர்கள் இந்த செல்வத்தை அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்தளிப்பார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை ஊடுருவி வந்தவர்களுக்கு தரப்போறீங்களா? பெண்கள் வைத்திருக்கும் தங்கத்தை கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம் என Congress இன் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு செல்வத்தில் முதல் உரிமை உண்டு என்று கூறியது. இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளின் மாங்கல்யத்தை கூட விட்டு வைக்காது என பேசியிருந்தார். முஸ்லிம்கள் மீதான பிரதமர் மோடியின் இந்த வெறுப்பு பேச்சுக்கு Congress உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. மேலும் Congress கட்சி இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என ஒருபோதும் சொன்னதில்லை. பிரதமர் மோடி தோல்வி பயம் காரணமாக பொய் சொல்வதாக கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே Congress இன் முக்கிய தலைவரான Rahul Gandhi பேசும்போது, முதல் கட்ட வாக்குப்பதிவில் ஏமாற்றம் கிடைத்த பிறகு பொய்கள் பலன் தராததால் தோல்வி பயத்தில் மக்களை திசை திருப்பும் வேளையில் பிரதமர் மோடி ஈடுபடுகிறார். Congress கட்சியின் புரட்சிகர தேர்தல் அறிக்கைக்கு மக்கள் மத்தியில் பேராதரவு கிடைத்து வருகிறது. வேலைவாய்ப்பு, எதிர்கால நலன் போன்ற விஷயங்களை மனதில் வைத்துத்தான் இந்த தேர்தலில் மக்கள் வாக்களிப்பார்கள். எனவே மோடியின் பொய் பிரச்சாரங்கள் எதுவும் மக்களிடம் எடுபடாது என Rahul Gandhi தெரிவித்துள்ளார்.